காலமெல்லாம் ரெட்டலைக்கு வாக்களித்த வாக்காளர்கள், நீங்க பார்லிமெண்ட் தேர்தலாகட்டும் சட்டமன்ற தேர்தலாகட்டும், கட்சி ஜெயிக்கணும்னு விரும்புவான்ல, கட்சிக்கு கூடுதல் வாக்கு சதவீதம் வேணும்னு விரும்புவான்ல. அப்ப விரும்பலைன்னா தலைமை பொறுப்பேற்ற திரு எடப்பாடியினுடைய அணுகுமுறை, அவர் இந்த கட்சியை கொண்டு செல்லுகிற விதம் இல்ல.
சோ இந்த விஷயங்கள் அவர்ட்ட அது அந்த ஒரு அந்த தகவல்கள் வந்து அவர் போய் சேர்ந்தனால இவர கூப்பிட்டு பேசியிருக்காருங்கிறீங்க.
ஆஹ் இந்த தகவல்கள்லாம் போனதுனாலையும் உளவுத்துறை ரிப்போர்ட்னாலையும் இவர்களை இணைத்தால் மட்டுமே வெற்றி சாத்தியம் என்கிற கருத்தாக்கம் திரு அமித்ஷா அவர்களுக்கு மத்திய பாஜக தலைமைக்கும் உருவானதனுடைய விளைவாகத்தான் அழைச்சிருக்கிறாங்க.
முனையம். ம். சரி. அது என்ன பேசி என்ன ஏதாவது ஒரு ம்.
வருகிற அதான் இந்த பன்னிரெண்டு பதிமூணாம் தேதி வாக்குல அமித்ஷா வருவதாக ஒரு தகவல் இருக்கிறது. நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன், எல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சரி. ம். ம். ம்.
அப்ப இங்க வந்து திரு எடப்பாடி பழனிசாமியிடம் இந்த யதார்த்த நிலை நேரடியாக பேசுறேன்.
நேரடியா பேசுறதுக்கு. ம்.
ஏன்னா நோக்கம் ரெண்டு பேருக்கும் ஒண்ணுதான்.
ம்.
இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அகற்ற வேண்டும்,
ம்.